வணக்கம், நான் உங்கள் இராவணன். நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமீபமாக ஒரு ரெண்டு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர். இப்போ நேற்று இப்போது கூட ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நியூஸை படிச்சுட்டு வரோம். மொட்டை விஜய் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து திருட்டு வழக்கில் லாரியில் போகிற டிரைவரை அடித்து திருட்டு வழக்கில் அவரை கைது பண்ண போகிற நேரத்தில் ஏதோ அரிவாள் எடுத்து வெட்ட போனதாகட்டும் அவரை போலீஸ் சுட்டு என்கவுண்டர் அப்படின்றத கேள்விப்பட்டோம். படிச்சுட்டு திருப்பி வரோம். இதே போலீஸ்கிட்ட தான் நான் இன்னொன்று சொல்கிறேன். எப்படின்னா, காவலுங்க வந்து இந்த கொள்ளையடிக்கிற கொ- கொலை பண்ணுறவன் கொள்ளையடிக்கிறவனையும் பார்த்து அப்படி இல்லாட்டா ரெண்டு பேரை சுடுற மாதிரி இந்த அஞ்சு வயசு பிள்ளைய பத்து வயசு பிள்ளைய கற்பழித்து கொலை பண்ணுற ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் அவனுக்கும் கொஞ்சம் பயம் வரும். ஸோ உங்கள் கன்று அந்த கொலை பண்ணுற கொள்ளை பக்கத்தில் இருந்து ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தப்பு பண்ணுறவங்களே ஒரு நாலஞ்சு பேரை சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் அங்கே தப்பு குறையும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய கன்னை எடுத்து இந்த பக்கமும் பார்த்து பச்சை குழந்தைங்களை கொலை பாலியல் பலாத்காரம் பண்ணுறவனும் அவங்களையும் எ- எந்த சட்டமும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற இருக்க முடியல. அவனே ஒரு நாலு பேரை சுடுங்க, சந்தோஷமா படுவோம், நாங்களும் சந்தோஷப்படுவோம் நாங்களும். நன்றி.